ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு முதல் முறையாக இன்றிரவு எட்டு மணிக்கு நாட்டு மக்களிடையே உரையாற்றுகிறார் பிரதமர் மோடி. இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் ஏற்பட்டதை அடுத்து மூடப்பட்டிருந்த முப்பத்தி இரண்டு வானூர்தி நிலையங்கள் திறப்பு. மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாடு மிகப்பெரிய வெற்றி என பெருமிதம். கடுமையாக உழைத்த நிர்வாகிகளுக்கு anbumani ramadoss பாராட்டு. கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த கோரி தமிழ்நாடு முழுவதும் பொறியாளர் சங்கத்தினர் போராட்டம். சித்திரை முழுநிலவு மலைவளத்திற்கு பிறகு சொந்த ஊர் செல்ல குவிந்த பக்தர்கள். திருவண்ணாமலை தொடர்வண்டி நிலையத்தில் கூட்ட நெரிசல். கும்பகோணம் அருகே இருசக்கர ஊர்தியில் மது போதையில் பயணித்த இரண்டு இளைஞர்கள் சாலையோர தடுப்பில் மோதி உயிரிழப்பு. தங்கம் விலையில் ஒரே நாளில் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை. ராணுவ வீரர்களை அவமதித்த புகாரில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவை கண்டித்து வேலூரில் முன்னாள் இராணுவத்தினர் போராட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே ஆலமரக்கிளை முறிந்து விழுந்ததில் நூறு நாள் வேலைத்திட்ட பணியாளர்கள் இரண்டு பேர் உயிரிழப்பு. போட்டி போட்டு இறக்குமதி வரியை அதிகரிக்கும் போக்கிற்கு முடிவு கட்ட அமெரிக்காவும் சீனாவும் ஒப்புக்கொண்டிருப்பதாக தகவல்.